அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு Muttai thokku ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, வெரைட்டி ரைஸோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by genreviews.online. இந்த வெப்சைட்டில் டாப் அண்ட் லேட்டஸ்ட்டான எல்லா ப்ராடக்ட்டுக்கான ரிவ்யூஸுமே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் எந்த ப்ராடக்ட்டை பை பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் ஒன்ஸ் இந்த வெப்சைட்டில் போய்ட்டு ரிவ்யூஸ் செக் பண்ணிட்டு பை பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த முட்டை தொக்குக்கு ஃபஸ்ட்டு ஒரு 5 முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி கட் போட்டு எடுத்துக்கிறேன். இப்படி கட் போடுறதுனால மசாலா எல்லாம் முட்டைக்குள்ளே நல்லா இறங்கி முட்டை டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா முட்டையிலையும் கட் போட்டு எடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து நல்லா விரவி எடுத்துக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம விரவி வச்சுருந்த முட்டையை அதோட சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். முட்டை லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதே எண்ணெயில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவு சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் சேர்த்து இது எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை வந்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட மல்லி இலை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அன்றைக்கி மல்லி இலை இல்லை, அதனால் சேர்க்க முடியலை. எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளர் அளவு தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுறலாம். நம்ம ஊற்றின தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முட்டையையும் அதோட சேர்த்து கொதிக்க விட்டுறலாம். 5 மினிட்ஸ் சிம்மிலேயே வச்சு கொதிக்க விட்டீங்க அப்படின்னா முட்டைக்குள்ளே நல்லா மசாலா எல்லாம் இறங்கி முட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சிம்பிள் அண்ட் டேஸ்டியான Muttai thokku வந்து ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.